அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். பத்த வச்சிட்டையே பரட்ட Duraimurugan பற்றிய ரஜினி பேச்சால் திமுகவில் வெடித்த சர்ச்சை. தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு எழுதிய கலைஞர் எனும் தாய் என்ற நூலின் வெளியீட்டு விழா சென்னையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan உட்பட பெரும்பாலான அமைச்சர்கள் மற்றும் திமுகவின் மூத்த தலைவர்கள் பங்கேற்றனர். விழா மேடையில் உதயநிதி ஸ்டாலின், எ.வ. வேலு உள்ளிட்டோர் அமர்ந்திருந்தனர். சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நடிகர் Rajinikanth, புதிய மாணவர்களை எளிதாக சமாளித்து விடலாம், இங்க ஏகப்பட்ட பழைய மாணவர்கள் உள்ளனர், அதுவும் சாதாரணமான பழைய மாணவர்கள் அல்ல, அசாத்தியமானவர்கள், யாரும் ஃபெயில் ஆனவர்கள் இல்ல, எல்லாரும் ரேங்க் வாங்கிட்டு கிளாஸ் விட்டு போக மாட்டேன்னு இங்கேயே இருப்பவர்கள் என்று பேசினார் Rajinikanth. மேலும் அவர், Duraimurugan ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே விரல் விட்டு ஆட்டினவர், அவர்கிட்ட ஏதாவது விஷயம் சொன்னால் சந்தோஷம் என்று சொல்வார், நல்லா இருக்கு என்று சந்தோஷம் சொல்கிறாரா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்கிறாரா என்று புரியவே புரியாது என்று கூறிவிட்டு மேடையில் அமர்ந்திருந்த முதல்வரை பார்த்து, Stalin sir, hands up to you என்றார். அப்போது அரங்கமே சிரிப்பலையில் அதிர்ந்தது. Rajinikanth பேசிய பிறகு மேடையில் உரையாற்றிய முதல்வர் மு.க. ஸ்டாலின், Rajinikanth என்னை விட ஒரு வயது மூத்தவர், அவரது அறிவுரைகளை ஏற்கிறேன், அவர் கூறியதை நான் முழுவதுமாக புரிந்து கொண்டேன் என்று சிரித்துக் கொண்டே பதிலளித்தார். இந்த நிலையில் அமைச்சர்கள் Duraimurugan உம் உதயநிதி ஸ்டாலினும் ரஜினியின் பேச்சு குறித்து முரண்பட்ட கருத்துக்களை தெரிவித்தனர். மூத்த அமைச்சர்களை வைத்துக் கொண்டு முதல்வர் ஸ்டாலின் கஷ்டப்படுகிறார் என்று Rajinikanth கூறியுள்ளாரே என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு அமைச்சர் Duraimurugan, அதே மாதிரிதான் மூத்த நடிகர்கள் எல்லாம் வயதாகி போய் தாடி வளர்த்து பற்கள் விழுந்து சாகுற வயதில் நடிப்பதால் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை, என்ன செய்வது என்று பதிலளித்தார். மற்றொரு நிகழ்ச்சியில் பேசிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இளைஞர்கள் நம் பக்கம் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், நாம் தான் அவர்களுக்கு வழிவிட்டு அரவணைத்து வழிநடத்த வேண்டும். நேற்று Rajinikanth பேசும்போது எதற்கு தெரியுமா அதிக கைத்தட்டல் கிடைத்தது? நான் சொல்லக்கூடாது, நான் கூறினால் மனதில் எதையோ வைத்துக் கொண்டு சொல்வதாக நினைத்துக் கொள்வீர்கள் என்று அவர் கூறினார். ஓய்வு பெற்ற மூத்த பேராசிரியரும் அரசியல் விமர்சகருமான வி. அரசு BBC tamil சேனலிடம் Rajinikanth நோக்கத்துடன் கூறியதாக தெரியவில்லை. ஆனால் திமுகவுக்குள் இந்த மோதல் இருப்பது உண்மையே. சில நாட்கள் முன்பு எந்தெந்த திமுக அமைச்சர்கள் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்படுவார்கள் என்று சமூக வலைதளத்தில் ஒரு பட்டியல் வலம் வந்தது. அதில் உதயநிதிக்கு ஆதரவு என கருதப்படும் இளம் அமைச்சர்களின் பெயர்கள்தான் இருந்தன. கட்சிக்குள்ளே இருந்த புகைச்சலை ரஜினி பொதுவெளியில் எளிய மொழியில் பேசியுள்ளார் என்றார். தான் பேசியது இப்படி ஒரு சர்ச்சையாகும் என்று ரஜினியே நினைத்திருக்க மாட்டார் என்று மூத்த பத்திரிகையாளர் பிரியன் BBC தமிழிடம் கூறினார். ஆனால் அவர் கூறியது உண்மையே. இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்காததால் எல்லா மட்டத்திலும் திமுகவில் அதிருப்தி உள்ளது. பூனைக்கு யார் மணி கட்டுவது என்று திமுகவுக்குள் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். ரஜினி அதை அவர்கள் மேடையிலேயே செய்துள்ளார். ரஜினி சீனியர்கள் குறித்து பேசிய போது அரங்கத்தில் இருந்தவர்கள் அனைவரும் அதை வரவேற்று கைத்தட்டினர் என்று அவர் கூறினார். இந்த கருத்து பரிமாற்றத்தை தொடர்ந்து இன்று செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய Rajinikanth உம் Duraimurugan உம் தங்கள் நட்பு எப்போதும் தொடரும் என்று கூறி இந்த விவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். Duraimurugan எனக்கு நீண்டகால நண்பர். அவரை எனக்கு மிகவும் பிடிக்கும். அவர் என்ன சொன்னாலும் வருத்தமில்லை. எங்கள் நட்பு தொடரும் என்று Rajinikanth கூறியுள்ளார். எங்கள் நகைச்சுவையை யாரும் பகைச்சுவையாக்க வேண்டாம். நாங்கள் எப்போதும் போல் நண்பர்களாகவே இருப்போம் என்று Duraimurugan கூறியுள்ளார். இந்த விஷயத்தில் எதிர்க்கட்சிகளும் தங்களது கருத்தை கூற தவறவில்லை. பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் கே அண்ணாமலை, Duraimurugan, ஏவா வேலு போன்றவர்கள் இருக்கும்போது அரியணை உதயநிதி ஸ்டாலின் கைக்கு போகும்போது கலவரம் வெடிக்கும் என்பதை Rajinikanth சுட்டிக்காட்டியுள்ளார். உதயநிதி பொறுப்புக்கு வந்தால் தனது மகன்கள் அடுத்தடுத்து பதவிக்கு வரலாம் என்ற நம்பிக்கையில் மூத்த அமைச்சர்கள் ஜால்ரா அடிக்கின்றனர் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். சென்னை பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிவியல் துறை பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற ராமு மணிவண்ணன் Rajinikanth இந்த கருத்தை திமுக மீதான விமர்சனமாக கூறினாரா அல்லது ஆக்கப்பூர்வமான கருத்தாக கூறினாரா என்று அவர்தான் விளக்கமளிக்க வேண்டும். Rajinikanth விமர்சனமாக கூறியிருந்தால் அது பாஜகவுக்கு சாதகமானதாக இருக்கும் என்று அவர் கூறினார். BBC தமிழிடம் பேசிய அவர், இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்ற கருத்து திமுக தொண்டர்களிடமும் இருக்கிறது. ஆனால் இந்திய அரசியலில் ஓய்வு என்பதே கிடையாது. ஆட்சியிலும் கட்சியிலும் கடைசி வரை இருப்பார்கள். ரஜினியை வைத்து இந்த கருத்துக்களை சொல்ல வேண்டிய அவசியம் திமுகவிற்கு இல்லை. மேலும் மூத்த தலைவர்களை எங்கே அனுப்ப முடியும் என்று கூறினார் அவர். திமுகவின் செய்தி தொடர்பாளர் TKS Elangovan BBC தமிழிடம் கூறும்போது, ரஜினி பேசியதில் உள்நோக்கம் எதுவும் இல்லை. நாங்கள் எங்களுக்குள் ஜாலியாக பேசிக்கொண்டோம். அதில் வேறு அர்த்தம் எதுவும் இல்லை. திமுகவில் என்ன நடந்தாலும் அது குறித்து கருத்து கூறுவதற்கு பலர் காத்திருக்கிறார்கள். அவர்கள் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள் என்று அவர் கூறினார். இந்த நிலையில் அரசியல் பிரபலமும் சர்க்கார் படத்தின் வில்லனுமான பழ கருப்பையா Duraimurugan உக்கு பதிலடி கொடுத்துள்ளார். அதாவது ரஜினிக்கு மக்களிடத்தில் செல்வாக்கு இருக்கிறது, அவருடைய இடத்தை யாராலும் பிடிக்க முடியாது, அவர் 90 வயது வரை கூட நடிப்பார், உனக்கென்ன வந்துச்சு என காட்டமாக பேசியிருக்கிறார். மேலும் Duraimurugan இருப்பது வேறு துறை, ரஜினி இருப்பது போட்டிகள் நிறைந்த துறை. இருந்தும் கூட இன்று நம்பர் 1 இடத்தில் அவர் இருப்பது அதிசயம்தான். மேலும் பல இளைஞர்கள் சினிமாவுக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யாராலும் அவருடைய இடத்தை பிடிக்க முடியவில்லை. அதுதான் அவருடைய வெற்றி என ரஜினிக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். ஆக மொத்தம் பத்த வச்சிட்டையே பரட்ட என்பது போல்தான் இந்த விவகாரம் தீப்பிடித்து எரிகிறது.